சங்கீதம் 51:13. அப்பொழுது பாதகருக்கு உமது வழிகளை உபதேசிப்பேன், பாவிகள் உம்மிடத்தில் மனம் திரும்புவார்கள். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்நாட்களில் அநேக இரட்சிப்பின் அனுபவம் இல்லாமலே தேவனுடைய பிள்ளைகள் என்று சொல்லிக் கொள்கிறார்கள். அவர்கள் தேவனுக்காக ஊழியமும் செய்கின்றார்கள். அருமையாக பாடல் பாடினாலோ, இசைக்கருவிகளை வாசித்தாலோ, நன்றாக ஜெபித்தாலோ, போதகருடைய பிள்ளைகளாக இருந்தாலோ தாங்கள் இரட்சிக்கப்பட்டு விட்டதாக எண்ணுகின்றார்கள். இப்படிப்பட்டவர்கள் தங்களை தாங்களே ஏமாற்றிக் கொள்கின்றார்கள். இவர்கள் தான் இடர்வதும் அல்லாமல் மற்றவர்களையும் இடரச் செய்கின்றார்கள். அதனால்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து குருடனுக்கு குருடன் வழிகாட்ட முடியாது என்றார். எனவே தேவ பிள்ளைகளே, மற்றவர்களுக்கு உபதேசிக்கின்ற அல்லது வழிகாட்டுகின்ற நாம் ரட்சிக்கப்பட்டிருக்கின்றோமா என்பதை சிந்திக்க வேண்டும். ஆம், முதலில் பாவ மன்னிப்பை பெற்ற நிச்சயம் இருக்க வேண்டும். அப்போதுதான் நாம் செய்யும் ஊழியம், தேவனுடைய செயல் என அனைத்தும் பலன் தரும். இல்லையெனில் அது தேவனுக்கு முன்பாக அருவருப்பானதாக இருக்கும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.